இச்சாப்பூரில் தேநீர் கடை நடத்தி வரும் சிப் சங்கர் பத்ராவுக்கு அர்ஜென்டினா சூப்பர் ஸ்டார் லியோனல் மெஸ்ஸி கொல்கத்தாவுக்கு வருவது ஒரு கனவு நிறைவேறுவதை விட வார்த்தைகளால் விவரிக்க முடியாத தருணமாக இருக்கும். அவரை நேரில் காண்பதற்காகத்தான் தான் உயிர் பிழைத்தேன் என்று நம்பும் தருணமாக அது அவருக்கு மாறியுள்ளது. 56 வயதான பத்ரா அர்ஜென்டினா சூப்பர் ஸ்டாருடன் ஒரு சிறப்பு சந்திப்பு மற்றும் வாழ்த்துக்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் ஒரு காலத்தில் கிளப் அளவிலான கால்பந்து வீரராக இருந்தார். பின்னர் அர்ஜென்டினா அணியின் மீதும் மெஸ்ஸியின் மீதும் கொண்ட தீரா பிரியத்தை வெளிப்படுத்தும் வகையில் தனது வீட்டின் உள்ள அறைகள், ஜன்னல்கள், பீரோக்கள், மேலும் தனது தேநீர் கடை என அனைத்தையும் அர்ஜென்டினா கொடியின் நிறங்களில் மாற்றி அமைத்துள்ளார். அவரது தேநீர் கடையில் மெஸ்ஸியின் சிறிய திருவுருவச் சிலை ஒன்று இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அவரது தேநீர் கடை கால்பந்து போட்டிகளை பார்ப்பதற்கான இடமாகவும் ஒரு கால்பந்து ரசிகர் மன்றமாகவும் மாற்றப்பட்டுள்ளது. பத்ராவின் மகளும் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற தனது திருமணத்தை அர்ஜென்டினா கொடியின் நிறங்களை மையமாக கொண்டு நடத்தினார். சமீபத்தில் பத்ரா ஒரு இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். இதன் காரணமாக இந்த ஆண்டு அவருக்கு மிகவும் சிக்கலானதும் சவாலும் நிறைந்ததாக இருந்தது. இந்த நிலையில் பத்ராவின் கதையை அறிந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் பத்ரா மற்றும் அவரது குடும்பத்தினரை மெஸ்ஸியுடன் ஒரு சிறப்பு சந்திப்பிற்கு ஏற்பாடு செய்துள்ளனர். இது குறித்து பத்ராவின் மனைவி சப்னா கூறுகையில், அவரது கனவு இன்று நனவாகும் தருணமாக மாறியுள்ளது. மெஸ்ஸி கொல்கத்தாவிற்கு வரும் நேரத்தில் அவரை நேரில் காண்பதற்காகவே அவர் மீண்டும் உயிர் பிழைத்தார் என்று நான் நினைக்கிறேன் என தெரிவித்துள்ளார்.